ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து, முதல் திருமொழி, 10வது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் சென்றமாயனை செங்கண் மாலினை மன்றிலார் புகழ் மங்கைவால் கலிகன்றி சொல் வல்லார்க்கு அல்லல் இல்லையே. அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் சென்றமாயனை செங்கண் மாலினை மன்றிலார் புகழ் மங்கை வாழ் கலிகன்றி சொல்வல்லார்க்கு அல்லல் இல்லையே. அன்று முன்னொரு காலத்தில் பாரதத்து ஐவர் தூதனாய், மகாபாரதத்தில் மகாபாரத யுத்தத்திற்காக அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஐவர் தூதனாய் பஞ்சபாண்டவர்களுக்கு தூதனாய். இந்த தூதனாக போனப்புறம்தான் இந்த மகாபாரத போர் வந்தது. அதனால் பாரதத்துங்கிறத மகாபாரதத்தில் ஐவர் தூதனாய் சென்ற மாயனை, அவர்கள் திருதராஷ்டிரர்களிடம் சென்ற இந்த மாயனை, அந்த ஆச்சரியத்தக்க செயல்களை செய்யக்கூடியவனை செங்கண் மாலினை புண்டரீகாட்சனை சிவந்த தாமரைப்பூ போன்ற கண்களை உடையவனை செங்கண் மாலினை மன்றிலார் புகழ், மன்றுனா இந்த உலகம், ஆர் புகழ் உலகம் முழுவதும் பரவி இருக்கிற புகழை உடைய மங்கை திருமங்கை நாட்டின் வாள்படை உடையவனும் கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். அது மன்றிலார் புகழ் மங்கை வாள் மங்கை வாழ் கலிகன்றி, இந்த உலகம் முழுவதும் புகழ் பெற்ற திருமங்கை நாட்டிற்கு அதிபரும் வாட்படையை உடையவருமான திருமங்கை ஆழ்வார் சொல் வல்லார்க்கு, அவருடைய இந்த பதிகத்தை இந்த சூக்தியை சொல்ல வல்லவர்களுக்கு இல்லையே அல்லல், அவர்களுக்கு ஒரு துன்பமும் இல்லை அப்படின்னு முடிக்கிறார். எப்படி முடிக்கிறார்? மன்றிலார் புகழ் மங்கை வாழ்வலி வாழ் கலிகன்றி சொல்வல்லார்க்கு அல்லல் இல்லையே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் சென்றமாயனை செங்கண்மாலினை மன்றிலார் புகழ் மங்கை வாழ் கலிகன்றி சொல்வல்லார்க்கு அல்லல் இல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய.